ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் நம்ம வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா ஒரு நாலு கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கண்ட் இப்போதைக்கு பார்த்துடலாம். ஸ்ரீபெரும்புதூர், மகேந்திரா சிட்டி, ஒரகடம், இருங்காட்டுக்கோட்டை இந்த லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்சி உங்களுக்காக இருக்குது. இது எம்என்சி கம்பெனின்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆண்கள் மட்டும்தான் ஜாப் வேக்கன்சி எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. குவாலி ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு பத்தொம்போது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு tenth sorry twelfth I T I diploma B E any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு டேக் ஹோம் சேலரியாக பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இஎஸ்ஐ பிஎஃப் போக உங்களுக்கு வந்து அமௌண்ட் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓவர் டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் நாங்கள் வந்து பே பண்ணுவோம் ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து இருக்கும். ஃபுட் அண்ட் அக்கமண்டேஷன் வந்து கம்பெனி தரப்புலேருந்து செஞ்சு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.